அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல்வேறு விதமான நெருக்கடிகளிலே, சிரமங்களிலே, கஷ்டங்களிலே, பல இழப்புகளிலே, வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினாலே, குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானத்தினாலே, அது கடனால் ஏற்பட்ட மிகப்பெரிய நெருக்கடியினாலே, பல்வேறு விதமான மனபாரத்தோடு, சிக்கலோடு, சிரமங்களோடு, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, அவர்களுடைய மன வாழ்க்கையை கருத்தில் கொண்டு, தொழில் சம்பந்தப்பட்ட நெருக்கடியோடு, கொடுத்த கடன் திருப்பி வராமல் நிற்கிறதே, இத்தனை லட்சங்கள் தேங்கி நிற்கிறதே என்கின்ற பாரத்தோடு, இப்படி பல்வேறு விதமான காரணங்களோடு நம்முடைய வாழ்க்கையிலே பல சமயங்களிலே பலருக்கு மகிழ்ச்சி பறிபோய் விடுகிறது. ஆனந்தமும் சந்தோஷமும் தானே வாழ்க்கை. அது இல்லை என்றால் எப்படி? பார்க்கும் பொழுதே நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது வெளியில் தெரியணுமா, தெரிய வேண்டாமா? அந்த சந்தோஷத்தை தொலைச்சிட்டு, நிம்மதியை தொலைச்சிட்டு, மகிழ்ச்சியை தொலைச்சிட்டு, சிரிக்க முடியாத அளவிற்கு மனபாரத்தோடு உலகத்தில் வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே அனுபவித்த அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மறுபடியும் அனுபவிக்கணுமே அப்படின்ற ஏக்கம் இருக்கு. ஆனால் வழி தெரியாம தட்டு தரிமாறிக்கொண்டு நிற்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். வல்ல அல்லாஹ்விடத்திலே நம்முடைய மகிழ்ச்சியை திரும்ப கேட்போம். நாம் இழந்த அந்த ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் நீ திருப்பி கொடு ரப்பே என்று கேட்போம். என் பிள்ளைக்கு நிக்காக வைப்பதின் வழியாக, என் தொழிலில் நான் வெற்றி பெறுவதின் வழியாக, நான் போட்ட முதல் எனக்கு மறுபடியும் கிடைக்கும் வழியாக, அல்லது ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்யக்கூடிய வேறு ஒரு சிறந்த அமைப்பு எனக்கு ஏற்படும் வழியில், அல்லது என்னுடைய பிள்ளைகளுடைய சிறந்த எதிர்காலத்தை என் கண் முன்னால் பார்க்கக்கூடிய விதத்தில், என்னை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பமும் சொந்தமும் உறவுகளும் என்னை அவமானப்படுத்தி தலைகுனிவை கொடுத்தார்கள், அதையெல்லாம் நான் உடைத்து எறிந்து மீண்டும் எழுந்து புது மனிதனாக நிற்கக்கூடிய விஷயத்தில் வழியாக, இப்படி நான் எனக்கு மகிழ்ச்சியை நானே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான வழியை நீ காட்டு என்று நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டிய கடமை, பொறுப்பு நமக்கு இருக்குது. அதுக்கான ஒரு அற்புதமான துவா தான் அன்றைக்கி சொல்லித் தர போகிறேன். யாரெல்லாம் மகிழ்ச்சியை தேடுறீங்களோ, நிம்மதியை தேடுறீங்களோ, ஆனந்தத்தை தேடுறீங்களோ, இழந்த சந்தோஷம் திருப்பி கடன் நினைக்கிறீங்களோ, கவலையோடும் துக்கத்தோடு எத்தனை நாள் தான் வாழ்றது, எவ்வளோ நாள் தான் மனது பாரத்தை வைத்து கொண்டே இருப்பது, அந்த பாரமெல்லாம் உடைத்து எறியப்பட்டு மீண்டும் நாம் இழந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சிரிப்பும் நம் முகத்திலே வர வேண்டும் அப்படி நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த துவா ஓதுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொல்லும் பொழுதே சொன்னாங்க, யார் இதை நம்பிக்கையோடு ஓதுவாரோ அவருடைய கஷ்டத்தை, கவலையை, அவருடைய மன அழுத்தத்தை, பாரத்தை போக்கி இழந்த மகிழ்ச்சியை, விட்ட சந்தோஷத்தை, அவர் தொலைத்த நிம்மதியை, சிரிப்பை மறுபடியும் அவருக்கு கொடுத்து விடுவார்.
வல்ல அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நமக்கானது, நம் குடும்பத்துக்கானது, நம்முடைய பிள்ளைகளுக்கானது. அதை இழந்து வாழுகிற வாழ்க்கை உள்ளபடியே அர்த்தமற்றது. அது கிடைக்க வேண்டும். அதற்காகவே இந்த துவாவை ஓத வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த துவாவை கொஞ்சம் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். நீண்ட பெரிய துவா தான். நீங்கள் கேட்கலாம், ஒரு இரு வார்த்தையில சொல்லி கொடுத்தா எங்க நல்லா இருக்குமாங்க, இப்படி பெருசாக சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னு. ஏன்னா அந்த அளவுக்கு பெருசாக நிறைய சிரமங்களும் கவலையும் நமக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் பெரிய பெரிய சிரமங்கள், பெரிய பெரிய கவலைகள், பெரிய பெரிய மன அழுத்தங்கள் இருக்குது. இன்னைக்கு மன அழுத்தம் இல்லாத நபர் யாருமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தான் நிலைமை போய்கிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைகள்லேருந்து வயசானவங்க வரைய பல பேருக்கு மன அழுத்த நோய் இருக்கிறது. அந்த மன அழுத்தத்தினாலே பல நோய்களை நாமே கைப்பிடித்து இழுத்துக்கொள்வதை போன்று ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கோம். அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரணும். அதுக்கான சிறப்பான ஒரு துவாவாக இது இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே நீண்ட பெரிய துவாவாக இருந்தாலும் மனநமிட்டு கண்டிப்பாக ஓதி வாருங்கள். இழந்ததை, இழந்த நிம்மதியை, தொலைத்த மகிழ்ச்சியை, சிரிப்பை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான். நம்முடைய கவலையையும் மன பாரத்தையும் அழுத்தத்தையும் அல்லாஹ் போக்கி விடுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த துவா ஓதுங்கன்னாங்க. Allâhumma innî 'abduka wabnu 'abdika wabnu amatika nâshiyatî biyadika mâdhin fıya hukmuka 'adlun fıya qadha-uka நஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவு அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக அவு அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக அவு இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர பஸரி வ ஜலாஅ ஜுஸ்இ வ தஹாப ஹம்மி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த நீண்ட பெரிய துவா இது. இந்த துவாவினுடைய பொருளினுடைய கருத்தை மட்டும் சொல்லிவிடுகிறேன். இறைவா, நான் உன்னுடைய அடிமை, உன்னுடைய அடிமையின் அடிமை, உன்னுடைய அடிமை பெத்தெடுத்த அடிமை பிள்ளை, அதே மாதிரி உன்னுடைய அடிமை பெண்ணினுடைய மகன். யா அல்லாஹ், நீனே எல்லாவற்றுக்கும் போதுமானவன். என்னுடைய நெற்றி முன்னோமம் உன்னுடைய கைவசத்தில் இருக்கிறது. என்னுடைய அனைத்து காரியங்களுக்கும் பொறுப்பானவன் நீனாக இருக்கிறாய். எனவே நீனே எனக்கு அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் துக்கங்களிலிருந்தும் நெருக்கடிகளிலிருந்தும் என்னை நீக்கி ஆறுதலையும் அடைக்கலத்தையும் அன்பையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் எனக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவாயாக என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை ஓதினால் பெருமானார் சொன்னார்கள், அவருடைய கஷ்டத்திலிருந்து கவலைகளிலிருந்து அவரை நீக்குவதோடு வெளியேற்றுவதோடு அவர் இழந்ததை, அந்த நிம்மதியை, ஆனந்தத்தை, சந்தோஷத்தை அல்லாஹ் திருப்பி அவருக்கு தந்து விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த துவா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. டிஸ்கிரிப்ஷனில் இந்த துவாவை கண்டிப்பாக தருகிறோம், பதிவு செய்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் மனநமிட்டு ஓதுங்கள். இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும். உங்களுடைய மகிழ்ச்சியும் ஆனந்தமும் திரும்ப கிடைத்து நீங்கள் நிம்மதி பெற்று வாழ்க்கை வாழுகிற வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கும் தரட்டும், எனக்கும் தரட்டும், எல்லா மக்களுக்கும் தரட்டும் என்று துவா செய்கிறேன். வசலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.